ஒரு மாதம் 1000 ரூபா கிடைக்குமே நல்லா பார்த்தா.
அதான் பிளானு.
ஆமாண்ணே, அதான் பிளான்ண்ணே.
எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க வீட்டுல?
நான் வீட்டில் 30 பிடிக்கண்ணே.
30.
ஆமாண்ணே.
எப்பவுமே 30 40 கிடக்கணும் உங்ககிட்ட.
எப்பவுமே விவசாயத்தை வந்து ஒன்று எடுக்க முடியல, முதல்ல எடுக்க முடியல, போட்டு போட்டு எடுக்க முடியல. ஆட்டு வீட்டில் லேசாக எடுத்துடலாம், அதான் காரணம்.
தனி விவசாயம் நஷ்டம்.
விவசாயம் நட்டம். ஒன்று மழை பேஞ்சு எடுக்கு, இல்லை காஞ்சி எடுக்கு, என்ன லாபம் இருக்கும்?
போன வருஷம் மழை பெஞ்சு ஒரே அடியா பெஞ்சிட்டு
ஓரடியே பேஞ்சிச்சு, உளுந்தாலும் தேவைப்பட்ட சேதம்.
சேதானா. இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிச்சு அடைஞ்சு வேலை?
ஆனால் 21 ரூபா சொன்னாங்கண்ணே.
ரெண்டு சேர்த்துன
ஆமாம், 19 ரூபாய்க்கு முடிச்சுக்கண்ணே.
19.
ஆமாண்ணே.
சரி சரி. எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம்?
குட்டி நாளும் வாங்கலாம்ண்ணே, ஆடு சுமாராக இருக்கும்.
ஆடி மாசம் வாங்குறவங்களுக்கு தான் லாபம்.
ஆமாண்ணே, வாங்கலாம்ண்ணே.
சரி, ரொம்ப நன்றி.
ஆ, நல்லதுண்ணே.
ஓகே.
தம்பி.
குட்டிகள்லாம் போகுது, குட்டிகள்லாம் மக்கள் வாங்கிட்டு போறாங்க. லேட்டு இன்னைக்கு. அப்படியே போயிருக்கோம். எட்டையபுரம் மாட்டுச்சந்தை இன்னைக்கு ஃபுல்லாக வெள்ளாடு தான். செம்மறியெல்லாம் காலி. செம்மறி பார்க்கலாம். செம்மறி ஃபுல்லாக காலி, வெள்ளாடு தான் கிடக்கு. அதனால வாங்க அப்படியே பார்ப்போம். நல்லா கிடா குட்டி. செம்மறி ரேட்டு பாருங்க. செம்மறி கலந்தா கேட்போம். அண்ணா வணக்கம். மணி மென் ஜி வணக்கம் வணக்கம். குருவை பட்டை கிடா கிடா கோயில் கிடா. ஆடு தொல்லை ஆடு.
அவர் எவ்வளவு சொன்னாரு? 600 ரூபாய்க்கு சொன்னாரு.
கிடா குட்டிகள், கலப்பின குட்டிகள். நான் செம்மறி காட்டுங்க. தாயாடு நல்ல சரியான தாயாடு.
வாங்க, எந்த ஊரு? ஒரு தகவல் சொல்லுங்க. அப்படியா?
திருநெல்வேலி.
திருநெல்வேலியா?
ஆமாம் ஆமாம், குட்டி வாங்க வந்தோம் கோயிலுக்கு.
குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்களா? கொஞ்சம் வாய் பக்கத்துல கோயிலுக்கு ஏற்ற மாதிரி குட்டிகள் நிறைய கிடக்கல,
ஆ ஆமாம், நிறைய கிடக்கு, குட்டி நிறைய வந்திருக்கு.
நிறைய வந்துருக்கு. விலை எப்படி இருக்கு?
ஆமாம், விலைலாம் அந்தளவுக்கு பரவாயில்ல, நார்மலாக தான் இருக்குது விலை.
நார்மல்.
ஆமாம் ஆமாம்.
ஆடி மாசம். எந்த ஊர் கோயில், என்னைக்கு ஃபங்க்ஷனு?
நான் வந்து எனக்கு சாத்தூர் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு நேர்ந்திருக்கோம் குட்டி வெட்டணும்னு, அதுக்கு வாங்க வந்தோம் பார்க்கறதுக்கு.
வருஷம் வருஷம் கொடுப்பீங்களா? கொண்டு போய்
இல்லை இல்லை, இந்த இப்போ தான் வருஷம் வெட்டணும்னு நேர்ந்திருந்து இந்த வருஷம் வாங்க பார்க்க வந்தோம்.
எப்படி கலர் குட்டியா கருப்பு?
இல்லை, புள்ளி போர் குட்டி தான்.
போர் குட்டினா எவ்வளோ ரேஞ்சில் பாங்க அமௌண்ட் பட்ஜெட்டு?
ஆமாம், நாங்கள் ஒரு 10-15 ரூபாய்க்குள்ளே பார்க்கோம்.
பார்த்து ஏதாவது செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா ரெண்டா?
ஆமாம், உள்ளே பார்த்துட்டு வந்திருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரம் போய் வாங்கணும், கழிச்சு வாங்கணும்.
ஏன் என்ன காரணம் லேட்டா போறீங்களா?
ஆ, லேட்டாக போனால் கொஞ்சம் ரேட்டு குறைந்து தான் ரேட்டாக போகிறோம்.
ஓஹோ, நேரம் ஆக ரேட்டு குறையும், அதான் டெக்னிக்கு.
ஆமாம், ரேட்டு குறைந்து தான் கொஞ்சம் பார்க்குறோம். ஆமாம், சரி.
சரி சரி சரி.
ஆ,
எப்படி உடை அடிச்சதா வாங்கீங்களா லேட்டா அப்படியே?
இல்லை இல்லை, உடை அடிக்காம தான். ஆ சரி.
சரி, மேலப்பாளையத்து உங்களுக்கு எந்த ஊர் கரெக்டா?
ஆ, எனக்கு டவுனு மேலப்பாளையம் சந்தைக்கு வருவோம். உங்களை பார்த்துருக்கோம்னா வந்திருக்கீங்களா?
சரி, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
புளியம்பூர் ஆடை காமிக்கணுமா? கரும்பூர் கிடா, நல்ல கிடா, சரியான கிடா. ஒரு தாயாடு ஒரு குட்டி. அது கருப்பாடு, சுத்த கருப்பாடு, பெரிய சைஸ் ஆடு. எவ்வளவு ஆனது விலை?
16 ரூபா சொல்கிறோம்ண்ணே.
கையில பிடிங்களா? வாய் பக்கத்துல வச்சுருங்க.
16 ரூபா சொல்கிறோம்.
ஒரு தாயாடு ஒரு குட்டி வேணா.
ஆமாம், ஒரு குட்டி
எப்படி கேக்குறாங்க மக்கள் இன்னைக்கு?
12 ரூபா வரையும் கேட்டாங்க. நாங்கள் ஒரு 14 ரூபா அவுத்துலாம் பார்க்குறோம்.
16 தானே கடைசியா?
14னா அவுத்துலாம் பார்க்குறோம்.
14 எதிர்பார்க்கிறேன்னா ஒரு குட்டி தான் மொட்டமா இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஒரு குட்டி தான், ஒரு குட்டி தான்.
தலையிட்டா இல்லாட்டா ரெண்டாயிரத்து?
தலையத்து தலையத்து 4 பல்லு புருவா.
ஓ, தலைத்தானே.
ஆமாம்
நல்லா கருப்பாடா இருக்க.
ஆமாம்.
அது எவ்வளவு சொல்றீங்க?
அந்த ஆள் 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கான்.
ஓ, வாங்கியிருக்காங்களா அவங்க?
ஆ, வாங்கியிருக்கான் 12 ரூபாய்க்கு.
வேண்டாமா? எந்த ஊருக்கு?
மதுரை.
ஓ, மதுரைக்கு. வியாபாரத்துக்கா இல்லாட்டா வளர்ப்புக்குண்ணா?
இல்லை, வளர்ப்புக்கு. ஆமாம் ஆமாம்.
கொடியாடு கிராஸா? வாங்க வாங்க வாங்க. நல்ல பால் வர்க்கது ஆடு தானே அது?
ஆ, பால் வர்க்கமான ஆடு அது. ரெண்டு இதுவும் பால் வர்க்கமான ஆடு தான்.
அப்படியா?
ஆமாம்.
ஆஹா. எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க நீங்க?
நாங்கள் மதுரை வருவோம், திருமங்கலம் போவோம். திருமங்கலம், மதுரை, திருமங்கலம் நல்லா இருக்கான்.
ம். திருமங்கலம் எப்படி இருக்கு அண்ணாச்சி இப்போ? நல்லா இருக்கா?
ஆ, ஆடு நல்லா வரும்.
நல்ல வியாபாரம்ண்ணா.
ஆ, ஆடு இங்கே ஆடு நிறையா ஆடு வந்துருக்கு.
எட்டயபுரம் எப்படி இருக்கு உங்களுக்கு இன்னைக்கு?
வரத்து ஆடு நிறையா.
வரத்து அதிகம், ஆட்டோமேட்டிக்கா விலை குறைஞ்சிருண்ணா.
ஆமாம், ஆடு வரத்துல அதிகம். ஆமாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
தமிழுக்கு வணக்கம் என்று சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணுங்க. தமிழுக்கு வணக்கம்.
சொன்னாலும் சொல்லட்டாலும் தமிழர் தானே. எட்டையபுரம் எந்த டிஸ்ட்ரிக்ட்? தூத்துக்குடி. எட்டையபுரம் தூத்துக்குடி மாவட்டம். சரி வாங்க அப்படியே பார்ப்போம். செம்மறி பொடி குட்டி, செம்மறி கிடக்கு. குட்டி 5 ரூபா 6 ரூபா இன்னைக்குள்ள விலை. தம்பி ரொம்ப நாளா பார்க்க முடியல உங்களை. அப்படியா வந்துட்டு முன்னால பெரியவளோ? பெரிய ஆள் வேண்டாம்ல சொல்றாரு.
கூப்பிடுவாரு.
எவ்வளவு மாதிரி விலை இன்னைக்கு?
நம்ம சார் நம்ம ஆல்ரெடி எல்லாத்துலயும் வந்தாச்சு.
இல்ல ஒரு 6 ரூபாய் போமா? இதுக்கு மேல வேண்டானே?
உங்க சேனல்ல எவ்வளவு இருக்கும்? ஒரு ஆளுக்கு சொல்லித்தானே.
கண்டிப்பா கண்டிப்பா. 6 ரூபா இன்னைக்கு. 6 ரூபாய் 7 ரூபா. பொடி பொடி குட்டிகள், வளர்ப்பு குட்டிகள், 3 மாச குட்டிகள். அண்ணா எப்படி அண்ணாச்சி விலை? அண்ணாச்சி விலை எப்படி அண்ணாச்சி? நீங்களா? விலை எப்படி அண்ணாச்சி இன்னைக்கு?
ஏன்னா எங்க 4 ரூபாய் கேட்காது.
5 ரூபா கொடுக்கலாம்.
5 5.5 கொடுக்கணும்.
5.5 ஒரு குட்டி.
ஆமாம்.
நிறைய அப்படியே கிடக்குதா குட்டி தேங்கிட்டு.
ஆ
கேட்காது.
கேட்க ஆள் இல்லையா?
ஆ
இல்ல,
வெளி இல்லை. இங்க லோக்கல் குட்டி தானே? இங்க உள்ளது தானே?
ஆமாம், இங்கே இல்லை.
இங்கே உள்ள குட்டி தான்.
எட்டயபுரம் குட்டி தான்.
ஆமாம், நம்ம
இங்கே உள்ள குட்டி
வளர்ப்புக்கு நல்ல மரியும்.
நாட்டாட்டு குட்டி தான்.
நாட்டாடு குட்டி தான்.
நாட்டாடுனா
இதே இந்த ஒரு நாட்டு நான் மூணு இது பண்ணி கட்ட கட்ட
கட்டை சைஸ் குட்டிகள் இது கொஞ்சம்.
இல்ல, குட்டி நல்ல குட்டி தான்.
ஒன்று ரெண்டு ஒன்று நல்லா அது பாருங்க நல்லா.
காய் அடிக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் காய் அடிக்காதனால
அப்படியா? பெருசா இருக்கும்.
காய் அவங்க வாங்கிட்டு வரதை அடிக்கணும். ஆட்டுக்காரங்க இப்ப அடிக்க மாட்டேங்கிறாங்க, யாரும் அடிக்க மாட்டேங்கிறாங்க.
ஓ, ஓட அடிக்க முடியாங்களா எல்லாம்?
யாரும் அடிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து இதுல மிஷின்ல விட்டுறாங்க. வாங்கிட்டு போய் மிஷினுக்கு ஆயிடுச்சு.
அப்படியா?
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது.
மிஷின் பிரச்சனையே இருக்கு அதுல. ஓ, ஓட அடிக்க மிஷின் இருக்குது. அப்போ
எதுக்கு அதெல்லாம் மிஷின்
மாட்டு டாக்டர் வச்சுக்கோ, டாக்டர் வச்சுக்கோ, அடிச்சிடுங்க.
டாக்டர் வச்சிருக்காங்க. வாங்கி நம்மளும் தான் அடிச்சா அடிக்குமே. எத்தனை குட்டி கிடைக்கல?
32.
32. ஏதாவது சேல்ஸ் ஆச்சா? கொஞ்சம் ஆயிருக்கோண்ணா. வளர்ப்புக்கு நல்ல குட்டி,
என்ன சூப்பர் குட்டி வளர்ப்பு
ஜம்முன்னு இருக்குண்ணா. கம்ப்ளைண்ட் வராது. நல்ல கொம்பு வந்துருக்கு, வராது.
கம்ப்ளைண்ட் வராது. கம்ப்ளைண்ட் எதுவும் வராது. எந்த கம்ப்ளைண்ட் வராது.
இதுக்கு பொடிசு வாங்கினாதான் கம்ப்ளைண்ட் ஆகும். இதான் தரம்
ஆமா, இது ஒண்ணும் செய்யாது. தரம் இதுதான் குட்டிக்கு தரம் இது.
வளர்ப்புக்கு, இதான் தரம்.
தரம் இதுதான்.
சரி, ரொம்ப நன்றி அண்ணா. செம்மறி சரி சரி சரி, அது அப்படியே போகும்.
திருச்சி சமயபுரம் சந்தையை விசிட் பண்ணுங்க ப்ரோ. விரைவில் வாரேன், திருச்சிக்கும் வாரோம். பொடி பொடி குட்டிகள், நல்லா வளர்ப்பாடுகள், பால்வர் காடுகள், மீடியம் சைஸ், ரொம்ப பெருசு இல்லை, மீடியம் சைஸ். எல்லாமே ஆடு தான். இந்த சைடு அது ஃபுல்லாக கிடா குட்டி. ஒரு அம்மா கொண்டு வந்திருக்காங்க. வாங்க, வாங்கியிருக்கீங்களா வியாபாரத்துக்கா?
வாங்கியிருக்கனே.
வாங்கியிருக்கீங்களா? எப்படி எனக்கு இந்த குட்டி எப்படி ரேட்டு?
இந்த ரெண்டு மாதிரி தான்.
ரெண்டு சேர்த்து 7500.
7000 ரூபா.
அது
அது கிடா மாதிரி, அது பொம்மரி.
அது எவ்வளோ ரேட்டு தனியா?
அது மட்டும் 5000 ரூபா.
5.5. எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
அவங்க கோயில்பட்டி வடக்கு திட்டம்.
எந்த ஊரு?
கோயில்பட்டி வடக்கு திட்டங்களா.
வடக்கு திட்டங்குளம். இதெல்லாம் என்ன பிளான்? எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க? என்ன ஐடியா?
3 மாதம் வளர்ப்போம்.
வளர்த்து வித்துருவீங்கண்ணா?
வளர்த்து கொடுத்தோம்.
ம். இன்னைக்கு எப்படி விலை குறவு தானா?
இன்னும் கொஞ்சம் விலை அதிகம்தான்.
அப்படியா? ஆடி மாசம் எல்லாரும் விலை குறவு குறவுங்காங்களா?
அதிகமாக தான் இருக்குது. அதிகமாக தான் இருக்குது.
அதிகமாக தான் இருக்குண்ணா. வியாபாரம் உண்டா உங்கள்கிட்ட?
ஆமாம்
யார் கேட்டாலும் அப்படி கை மாத்தி விட்டுருவீங்கண்ணா?
ஆமாம்
இன்னைக்கு இப்படி வரத்து எப்படி இருந்து நிறைய வந்திருந்தா?
ஆமாம். என்ன முயற்சி வரத்து அதிகம் தான்.
ஓகே, நல்ல வரத்துண்ணா. சரி, ரொம்ப நன்றி அண்ணா. அப்படி சொல்லி வியாபாரி வாங்கி போட்டுருக்காங்க, கொண்டு போறாங்க. அப்படியே உள்ள போ. ஆடுகள் நல்ல பெரிய சைஸ் ஆடுகள். ஒரு ஆடு 15 ரூபா சொல்லி ஒரு 12 ரூபா ரேஞ்சு, 12 ரூபா 13 ரூபா முடியும் வளர்ப்புக்கு. வளர்ப்பு ஆடுகள், சூப்பர் ஆடுகள், எட்டயபுரம் ஆடுகள், சுத்த வெள்ளை கலர் கிடாக்குட்டி எல்லாம் வளர்ப்பு குட்டி, பெரிய குட்டி குட்டி, அழகான வளர்ப்பு குட்டி, நல்ல கிடா குட்டி, அழகான குட்டி, ஒரிஜினல் நீள வாழம் ஜாம்பு இருக்கு, நீள இருக்கலாம். எப்படி என்னாச்சு வேலை? 15,500 முடிஞ்சிட்டா? யாருக்கு கையில் பிடிக்கல? ஒரு நிமிஷம்.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
எனக்கு மணியாச்சி பக்கம் கொல்லங்கினாரு.
கொல்லங்கநகரா?
ஆமாம், கொல்லங்கினாரு. ஜோடி ஆ, இது கொடியா இருக்கும்.
இதெல்லாம் ஒரிஜினல் தானா? ஒரிஜினல் கொடியாடா? கொடியாடுல ஒரிஜினல். நீளவாளம் ஜம்முன்னு இருக்கு. ஓகே, நீளம் இருக்கணும்னா.
ஜோடி 15,500 ரூபாய்க்கு.
ஜோடி 15,500.
ஆ,
எப்படி இருக்கு விலை? கூடுதலா குறவா?
விலை கொஞ்சம் கூடுதல் தான்.
உங்க மதிப்பு
நம்ம மதிப்பு ஒரு 1000 ரூபா குறைய தான் வாங்கலாம்.
1000 ரூபா. ஆனா பொருள் நயம்ல
நம்ம ஏன்னா இல்லை, பொதுவாகவே என்ன பண்ணுறாங்கன்னா வளர்ப்பு குட்டி பூரா ரேட்டு கூட சொல்கிறாங்க, பருங்குட்டி பூரா ரேட்டு குறைச்சி, கறிக்கு வர்ற ஐட்டத்து பூரா விலை குறைச்சிருந்தாங்க, வளர்க்கறதுக்கு ரேட்டை கூட்டிருந்தாங்க.
நல்லா இருக்கு. எத்தனை எண்ணிக்கை இருக்குல்ல? 8ஆ? 3 6 8 எண்ணிக்கை. ஆனா நல்ல கலரு, நல்ல நீளவாளம், நல்ல நல்ல உயரம், பொருள் நயம், சரக்கு சூப்பர்.
ஆமாம்,
பார்த்தாலே தான் தெளிவா இருக்கு. மற்ற எல்லாம் வச்சிருக்காங்க, கட்ட கட்டையா இருக்கு. ஆமா, வாங்க பஸ்ல இப்படிதான் ஒரு 4 மாசம் குட்டியா வாங்கணும். 4 மாசம் இருக்குமா இது? இருக்கும்ண்ணே. 4 மாசம் எல்லாம் கிடா குட்டி. நீ எத்தனை மாசம் வளர்ப்பீங்க அண்ணாச்சி?
இது ஒரு 6 மாதம் வளர்க்கலாம்.
ஓகே, எந்த மாசம் விற்கலாம்னு பிளான்? அப்ப மழைக்கு முன்னால விற்பீங்களா? மழையா?
நம்ம தைப்பொங்கலுக்கு கொடுக்குற மாதிரி.
தை மாசம்.
ஆமாம், தைப்பொங்கலுக்கு.
ஓ, பொங்கலுக்கு கப்புன்னு போயிடும், அதான் பிளானு. சூப்பர் இருக்குண்ணா. பொங்கலுக்கு ஒரு ஆடு ஒரு கிடா குட்டி 15 ரூபா விற்கும். அதான் இது. தீவனம் கொடுக்கணும்ல. தோட்டம் எது இருக்குங்களா?
தோட்டம் இருக்கு, தோட்டம் ஒரு 20 ஏக்கர் தோட்டம் இருக்கு.
தோட்டம் இருக்கு. அப்ப தீவனம் பிரச்சனை இல்ல. என்ன தீவனம் போட்டிருக்கீங்க அண்ணாச்சி?
நாங்கள் வேலி மசாலா,
வேலி மசாலா சூப்பரா இருக்குமே.
அடுத்து நம்ம மல்பெரி.
மல்பெரி, மல்பெரி வளர்ச்சி குறவா தானே இருக்கும்னா?
ஆமாம், அது வந்து அகத்தி கொலை,
ஆனா நல்லா இருக்கும். அகத்தி. ஓகே, சூப்பர் சூப்பர் தீவனம் போட்டிருக்கீங்க.
அப்புறம் இந்த சூப்பர் நைட்டிம்பாங்கல்ல, கோதப்புளி.
சரி, மக்கள் வாங்கும் போது இப்படி வாங்க. நீள வாழை எட்டையாயிரத்துக்கு வந்து நீள வாழை இதே கலர்கள்ல வாங்க. மற்ற களைப்பூட்டி வாங்கிக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரிஜினல் குட்டி, எட்டையபுரம் குட்டிகள்.
சின்ன குட்டி இருந்தால் வாங்கலாம். நான் ரேட்டு சௌகரியமாக இருந்தால்
இதான் வளரும். 500 1000 ரூபா குடும்பம்லாம் வளரும். சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
மணியாச்சி பக்கம் கொள்ளுங்க.
ஆடு சூப்பர் ஆடு, சரியான ஆடக்கலாம் ஆடுதான். வளர்ப்புக்கேற்ற ஆடுகள். கலர் விலை மட்டும் சொல்லலாமா? வாங்க வாங்க. இது எல்லாமே ஆந்திரா கர்நாடகா கலப்பின குட்டிகள், கலப்பாடுகள். சொல்லுங்க, லைவ்ல சொல்லுங்க, பேசுங்க. பேச ஆசைப்பட்டீங்க, பேசுங்க.
ஆ
வரோம்மா.
ஆனா எந்த ஊர்?
இது புதுக்கோட்டை ஆலங்குடியாமா.
திருச்சி புதுக்கோட்டை.
திருச்சி புதுக்கோட்டை.
எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
இந்த நான் 45 குட்டி எடுத்திருக்கு.
ஓ, அங்க கடை வண்டி கிடக்கா?
5 வண்டியில் கிடக்கு.
வியாபாரி.
வியாபாரி.
இது எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவுனா கொடுப்பீங்க?
இது 21 ரூபா சொன்னாங்க.
3 21.
ஆமா.
வாங்கின குட்டி பால
விலை 18,500க்கு வாங்கிருக்கோம்.
18,500.
18,500. நல்ல சரக்கு,
நல்ல சரக்குல வளர்ப்புக்கு ஆகுமா?
வளர்ப்புக்கு தான்.
சூப்பரா இருக்கும். எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
இது 20 ரூபா கொடுத்தோம்.
20 ரூபா. 3 குட்டி
நாடகம் இருக்குல்ல, 20 ரூபா கொடுத்தோம்.
ஓகே, 7 ரூபா ரேஞ்சு தானே?
ஆமாம்.
சரி, உங்க நம்பர் சொல்லுங்க.
97 51 86 69 41.
புதுக்கோட்டை, திருச்சி பக்கத்துல தஞ்சாவூர் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. ஆமாம்.
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
நாங்கள் புதுக்கோட்டை திருவோணம்
அங்க சந்தைக்கு வந்தாலும் உங்களை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
என்ன கிழமை அந்த சந்தைகள்லாம்?
அது இது புதுக்கோட்டை வெள்ளிக்கிழமை, திருவோணம் ஞாயிற்றுக்கிழமை.
அந்த சந்தைக்கு தான் உங்ககிட்ட குட்டி வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இதே குட்டி வாங்கிடலாம்.
அதே குட்டி வாங்கிக்கலாம்.
இந்த வாரம் வந்தாலும் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
எட்டயபுரம் ஒரிஜினல் உங்கள்கிட்ட கிடைக்கும்.
ஒரிஜினல் குட்டி பார்த்தீங்களா?
எட்டயபுரத்துல தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
சரி, ரொம்ப நன்றி.
நன்றி.
சரியான கடை. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி, சீனி ஆடும்பாங்க. அண்ணாஜி எவ்வளவு அண்ணாஜி விலை? விலை மட்டும் சொல்லலாம். எந்த ஊருக்கு விலை? விலை ரேட்
இது விலையா?
எவ்வளவு அண்ணாஜி முடிஞ்ச விலை?
நாங்க 27,000 ரூபாய்க்கு வாங்கணும்.
27. வியாபாரத்துக்கா வளர்ப்புக்கு தானே?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. எந்த ஊருக்கு?
ஆமா. சாத்தூர் போகுது.
சாத்தூர். சீனியாடா?
நாட்டாடு தான்.
நாட்டாடு தானோ? சுத்த வெள்ளையா இருக்கேன் இங்க. சரி சரி, ரொம்ப நன்றி.
வண்டி வந்துருங்க சார்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி 27 வாங்கிட்டு போறாங்க. 8 7 7 14. சரி,
போட்டு.
அண்ணா எவ்வளவு எவ்வளவு ரேட்டு?
18,000 சொல்றேன்.
9 9 18 சொல்றீங்க. வண்டி வண்டி வண்டி.
18,000
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
ஒரு 16 ரூபா நான் கொடுத்துருவேன்.
8 8 16 எதிர்பார்க்க.
8 8 16 ரூபா கொடுத்துருவேன்.
சரி, ஒப்பேராது.
5 ரூபாய்க்கு கேட்குறாங்க. 5 ரூபாய் பேரு
சரி, 8 8 8 16.
கொடியாடு நல்லா இருக்கும்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நாங்க அர்போட்டேன்.
அருப்புக்கோட்டை.
ஆமா
சரி, ஒரு குட்டி 8 ரூபா தான் கிலா குட்டி.
ஆமா, நல்லா கிடாவடி காட்டு.
சரி, குட்டி புடி குட்டிகள் அழகான கண்டி. தம்பி வாங்கிருக்கீங்களா? வாங்கிருக்கீங்களா?
விற்கத்தான்.
வியாபாரத்துக்கு அழகான கன்னி ஆடுகள் வாங்கினா எட்டையபுரத்துக்கு வரலாம். இதெல்லாம்
போன வாரம் அடிச்சு பொருட்டிட்டு போயிருப்பாங்க. சூப்பரா இருந்தது.
இப்போ போனார் நல்லா இருந்தது வியாபாரம் இல்லை, வியாபாரம் இல்லை.
இந்த வாரம் வியாபாரம்.
எவ்வளோமா சொல்றீங்க?
ஆ ஜோடி 12 12 13.
எவ்வளவு சொல்றீங்க? கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
பொட்டைக்குட்டி 8.
8 பெட்டை குட்டி. வளர்ப்புக்கு சூப்பரா இருக்கும்.
ஆமாம்,
அப்படியே கொண்டு போனானா. நீங்க சம்சாரியா வியாபாரியா?
வியாபாரி தான்.
வியாபாரி. எந்த ஊர் வியாபாரிமா?
ஆலங்குளம், சிமெண்ட் பெட்டி ஆலங்குளம்,
எந்த ஊர் பக்கம் இருக்கு?
சிவாசி பக்கத்தில்.
சிவகாசி பக்கம்.
ஆமாம்,
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
மொத்தம் 15 கொண்டு வந்தால் 5 வித்தாச்சு.
10 நிக்குது.
ஆமாம்,
ரொம்ப பொடி குட்டி வியாபாரம் டல்லு தானா?
இந்த வட்டம் டல்லு தான். கன்னிக்குட்டி ரொம்ப டல்லு தான் ஃபுல்லாக.
சரிங்களா? கல்யாணம் தான் நல்ல லாபம் உண்டானே, சரியான லாபம். பெட்டை ஆடுகள் வாங்கினாங்களா? கடைசி எவ்வளோ கொடுப்பீங்க? இது எதிர்பார்க்குது ஒரு குட்டி 6 ரூபாய், அது குறைச்சி இல்லை.
12 தான் கொடுப்போம்.
பட்டிக்காட்டில் வாங்க முடியலையோ? வாங்க முடியலையா? கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஆமாம்.
சரி, நல்லா இருக்கு. தரமான குட்டி, ஒரிஜினல் குட்டி, கன்னி குட்டி. சூப்பர் குட்டி. அப்படியே போ. ஒரு தாயாடு 2 குட்டி, எலும்பு தோலுமா இருக்கு வளர்ப்புக்கு. ஆடு குட்டி சரியானது.
தலைவர் நிறைய இடத்துல பேட்டி எடுக்காங்க.
சொல்லுங்க, உங்க ஆட்கள் பாதி பேர் சொன்னாங்க, பாதி பேர் கேட்டாங்க.
பொருத்தமான ஆளு.
அண்ணா எத்தனை வச்சிருக்கீங்களா? கிடாவா?
ஆமாண்ணே.
வாய் பக்கத்துல வச்சிருக்கீங்களா?
7 8.
லைவ் அப்படியே போ, ஒரு வார்த்தை மாத்த முடியாது.
ஆமா, நீ ஏ குடும்பத்தை கத்தரிச்சு விட்டுறாங்க. சொல்லுங்க.
ரேஸ் மாடு வச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
அப்படியா? உங்க டீம் பேர் என்ன?
என் டீம் மேல மாவளங்க வெற்றி புகழ் அப்படின்னு வரும்.
அப்படியா? ஆனால் பிறகுமா டீம் நல்லா இருக்கும்.
டீம் நல்லா வரும். ஆ,
அப்படியா? பரிசு தான் வாங்கிருக்கீங்களா?
பரிசு வாங்கியிருக்கு.
எந்த ஏரியால?
நாங்க நம்ம ஏரியா பெருநாளி விளாத்தியோலாம் எல்லா ஏரியா
ஓ, அங்க உங்க வண்டி ரேஸ் மாடு போவோம்.
ரேஸ் போவோம்.
அப்படியா? அண்ணாச்சி சரி, எவ்வளவு சொல்றீங்க இது?
இது 15 ரூபா சொன்னே, 13 ரூபாய் கேட்காங்க, 14 ரூபான்னு கொடுத்துடலாம்ண்ணே.
ஆ ஓகே. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நாங்கள் பெருநாள் வியாபாரி, ராமநாதபுரம் மாவட்டம்.
பெருநாள் எந்த மாவட்டம்? ராமநாதபுரம் மாவட்டம்.
ஆமாம்,
எப்படி இருந்து வியாபாரம் இன்னைக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் டல்லு தான்.
நல்லுதான்.
ஆமாம், மந்தமாக இருக்கு.
போன வாரம் நல்லா இருந்தல?
போன வாரம் கொஞ்சம் சும்மா இருக்கும். இந்த ஆடி மாதம் அப்படித்தான் இருக்கும்.
இப்படிதான் இருக்கும்.
ஆமாம்.
மாசம்
ஒதுக்கி வச்சிருக்காங்க. கல்யாணம்.
சரி, இதெல்லாம் எவ்வளவு ரேட் எழுதி?
அது 34 சொன்னேன்.
ஆ, 17 17 34.
34 சொன்னேன். ஆமா, 29 கேட்டாங்க.
இது இல்லையா?
குடி இருக்கு,
இருக்குல்ல? இது அவ்வளவு விசேஷமா இல்லையா?
ஓடாம இருக்கு.
எத்தனை கிலோ கறி கொண்டு இல்லையா?
கறி 35 கிலோ வரும்.
ரெண்டு சேர்ந்துண்ணே.
ரெண்டு சேர்ந்து.
அதை ஏழு மணி தான் சொல்றீங்க.
ஆமாண்ணே,
ஆ, ஒரு கிலோ கறி 1000 ரூபா தான்.
கறி 1000 ரூபா ரேட்டு. ஆமா,
நீ எப்படி ஓடிச்சா ஓரளவுக்கு?
இன்னைக்கு சுமார் தான்.
ஆடி மாசம் எல்லா தொழிலும் இப்படிதான் இருக்குமோ?
ஆமா, ஆடியில எல்லாம் அப்படி தண்ணி.
எல்லா தொழிலும் தள்ளு தானே? அப்படியா?
ஆகல வியாபாரியை பூரா துட்டை போட்டு நிக்கிறாங்க பாவம்.
என்னத்த ரேட் எங்க குறைச்சிக்கலாம்? 27 28 கிலோ வச்சுங்க.
அது ஒன்று ரெண்டு ஓடுது, எல்லாருக்குமே விற்குது.
வரோம் வரோம்.
100ல 1 ஓடுது.
சரி, ரொம்ப நன்றி அண்ணாஜி.
நன்றி.
ஓகே,
ஒரு ஆள் பார்க்கல.
ஆடு வா வரோம். ஆமா, வெள்ளியெல்லாம் வர முடியாது, பள்ளிக்கூடம். ஆமா ஆமா, பள்ளிக்கூடம் வந்து விட மாட்டேன். என்ன எப்பாவது வருவேன். ஆடுகள். அதுல ஒன்னே ஒன்று போயிட்டு போனோடனே போயிட்டு அது படுத்து படுத்து இருந்திருக்கு. போனோடனே ஏதோ கம்ப்ளைண்ட் இருந்திருக்கு, நம்ம கவனிக்கல. மற்ற மூணு சூப்பரா இருக்கு. அது வந்து இங்கேயே படுத்துச்சு, மாத்திருக்கணும். என்ன போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். லைவ் அப்படியே போவோம்.
லைவா?
சரி, ஒரு ரவுண்டு ரெடியா? எந்த ஊர் அண்ணாஜி? வேண்டாயா? மயிலம்பாடி. சூப்பர் மயிலம்பாடி. ஆமா, மயிலம்பாடி. 6 மாசம் குட்டிகள் கப்புன்னு இருக்கு. சரி. ஓ, பொடி பொடி குட்டிகள், வளர்ப்பு குட்டிகள். எல்லாரும் ஒரு லைக் போட்டுருங்க. சொல்லுங்க.
வாங்கி கொடுத்தது மனசு எனக்கு மன திருப்தி இல்லை. அதை ஒரு கலாண்ட ஆயிட்டேன். அங்கே நான் மாத்தி கொடுத்துருப்பேன்.